குவளைய தவளையாக்கும், தவளைய குவளையாக்கும், அப்படி ஒரு வல்லமை படைச்ச ஒரே ஃபீல்டு தான் நம்ம சினிமா ஃபீல்டு. மான் கராத்தே சமயத்துல சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியா நடிக்க ஹன்சிகாவை கேக்குறாங்களாம் அப்படின்னு செய்திலாம் எழுதிய நிருபர்களை எல்லாமே கழுவி கழுவி ஊத்துனாங்க சினிமா ரசிகர்கள். அவராவது இவரோடையாச்சும் நடிக்கிறதாச்சும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா காலம் அப்பளத்தை திருப்பி போட்டதை போல எல்லாத்தையும் திருப்பி போட்டுடுச்சு. இன்னைக்கு அஜித் விஜய்க்கு அப்புறம் யார் அப்படின்னு கேட்டாக்கா சிவகார்த்திகேயன் பக்கம் தான் கையை காட்டுது சினிமா வியாபாரம். மெரினாவில ஸ்டார்ட் பண்ணி ரெமோ வரைக்கும் சிவகார்த்திகேயனோட எல்லா படங்களும் ஹிட்டோ ஹிட்டு. இன்னைக்கு அவரு யார கையை காமிக்கிறாரோ அவங்க தான் குபேரன் கோவிலோட குழிப்பணியாரம் அப்படின்ற அளவுக்கு நிலைமை தித்திப்பா இருக்கு. இந்த நேரத்துல தான் hansika தன்னோட கவலையை தூக்கி சிவகார்த்திகேயன் மேல வச்சிருக்காங்களாம். தமிழ்ல hansika நடிச்சிட்டு வர ஒரே படம் போகன் தானா, அதுவும் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சான். இதுக்கப்புறம் யாராச்சும் ஹீரோ மனசு வச்சாதான் hansika ரீஎன்ட்ரி ஆக முடியும் அப்படின்னும் அவங்களோ விஜயோட போனுக்கு போன் பண்ணி வாய்ப்பு கேட்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்தை முடிச்சுக்கிட்டாராம் அவரு. அதுக்கப்புறம் தான் சிவகார்த்திகேயனோட லைனுக்கு வந்திருக்காங்க நம்ம hansika. அது மட்டும் இல்லாம மான் கராத்தே சமயத்துல தனக்கு ஜோடியா நடிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது மறுக்காம ஓகே சொன்ன ஹன்சிகாவுக்கு மறுபடியும் நன்றி சொல்ல தேவையில்ல, அதுக்கு இதுதான் சரியான தருணம். தயங்காம எஸ் சொல்லிட்டாராம் சிவா. பொன்றாம் படத்துலயோ இல்ல அதுக்கடுத்த படத்துலயோ சிவாவுக்கு ஜோடி நம்ம hansika தானா.